அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அன்புக்குரியவர்களே, குர்ஆனில் சொல்லப்பட்ட துஆக்களை மனநமிடுவோம் என்ற முக்கியமான ஒரு நிகழ்ச்சியில் உங்களுடைய சிந்தனைக்கு சில துஆக்களை எடுத்துக்காட்டி, இந்த துஆக்களுடைய பின்னணிகள் என்ன, இந்த துஆவை எப்படி மரணமிடுவது, இந்த துஆக்களை எப்படி மரணிக்கின்ற வரை மறக்காமல் ஓதிக்கொண்டே இருப்பது என்ற ஒரு வழிகாட்டு நிகழ்ச்சியாக தொடராக உங்களுடைய சிந்தனைக்கு சிறுக சிறுக முன்வைத்து வருகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், முயற்சி செய்யுங்கள், ஆர்வத்தோடு பாடமாக்குங்கள். குர்ஆன்ல சொல்லப்பட்ட துஆக்கள் அல்லாஹ் நினைவுபடுத்துகின்றான். அல்லாஹ்விடத்திலே அந்த துஆக்களை முன்வைத்து நமது தேவைகளை கேட்போம் என்ற அடிப்படையில் ஆசையோடு ஆர்வத்தோடு முயற்சி செய்யுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு முடியும் என்ற அடிப்படையில் தான் தொடராக நினைவுபடுத்தி வருகின்றேன். இன்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், அதே போன்ற அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், அதே போன்ற யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ, ஒரே துஆ எல்லாரும் திரும்ப திரும்ப ஓதிக்கிறாங்க. அந்த அர்ஹமுர் ராஹிமீன், அந்த அர்ஹமுர் ராஹிமீன். யா அல்லாஹ், நீ இரக்கம் காட்டக்கூடியவனுக்கெல்லாம் அதிகமாக இரக்கம் காட்டக்கூடியவன். அடிக்கடி நாவுகள்ல லேசான வசனம் தான். இப்ப நான் சொல்லும் போது உங்களுக்கு பாடமாயிருக்கும். போற நேரம், வார நேரம், சஜிதால துவாக்கள் கேட்கும் போது அடிக்கடி அடிக்கடி வாகனத்துல போகும்போது, வீட்டுல இருக்கும்போது, ஆபீஸ்ல இருக்கும்போது, உங்களுடைய வேலை ஸ்தலத்துல இருக்கும் பொழுது அந்த அர்ஹமுர் ராஹிமீன். இப்ப நாங்க தஸ்பீஹ் செய்யறோம், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இடையிடையே சொல்லிக் கொள்றோம், மாஷா அல்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அடிக்கடி சொல்லுங்க, அந்த அர்ஹமுர் ராஹிமீன், அந்த அர்ஹமுர் ராஹிமீன். இது சொல்லும் பொழுது நாலு நபியும் கண்ணுக்கு முன்னால கொண்டு வரணும். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து அல்லாஹ்வோட பேச போறாங்க. அந்த பனி இஸ்ராயீல் மக்களை வந்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து ஹாரூன் நபிட்ட கொடுத்துட்டு போறாங்க. அந்த இடத்துல சாமிரி என்று சொல்லக்கூடிய என்ன செய்யறான்டா, அந்த மக்கள்கிட்ட ஆபரணங்களை எடுக்கிறான். மூசா வந்து அல்லாஹ் தேடி போயிட்டார். அங்க நான் அல்லாஹ் உங்கள்கிட்ட காட்டுறேன் என்ன செய்யறான், அந்த ஆபரணங்களை எடுத்து ஒரு காளை கன்று வடிவத்துல செஞ்சு எப்படியோ ஒரு சத்தத்தை வர வச்சுட்டான். இத பாத்தீங்களா, இதுதான் இறைவன் கடவுள், இத தெய்வமா வணங்குங்க. அந்த மக்கள் வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க, இணை வச்சுட்டாங்க. மூசா நபி அல்லாஹ்ட்ட பேசிட்டு வராங்க, இங்க மக்கள் இணை ஷிர்கு வச்சுக்கிறாங்க. கோபத்துல பாதுகாப்பாக பொறுப்பாக நியமிச்சுட்டு சென்ற ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சகோதரர் அப்படி தலைமுடியும் தாடியெல்லாம் பிடிக்கிறாங்க, சேட்டெல்லாம் பிடிக்கிறாங்க. என்ன பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க, மக்கள் காளை கன்ற வணங்குறாங்க, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு மக்களை நேர்வழிக்கு எடுத்தேன். இல்ல இல்ல நான் சொன்னேன், தடுத்தேன், என்னை கொல்ல வந்துட்டாங்க, நீங்க வார வரைக்கும் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்.
அந்த நேரத்துல தான் என்ன செய்யறாங்க, அந்த மக்களையும் கண்டிச்சுட்டு அல்லாட்ட மூசா நபி சொல்றாங்க, அந்த அர்ஹமுர் ராஹிமீன், இந்த மக்கள் தெரியாம செஞ்சுட்டாங்க யா அல்லாஹ், மன்னிச்சிரு யா அல்லாஹ், அந்த அர்ஹமுர் ராஹிமீன் யா அல்லாஹ், நீ இரக்கம் காட்டக்கூடியவனுக்கெல்லாம் கருணை காட்டக்கூடியவனுக்கெல்லாம் அதிகமாக கருணை காட்டக்கூடியவன் என்று சொல்லக்கூடிய காட்சி. ரெண்டாவது, அய்யூப் நபி நீண்ட காலமாக பலவிதமான நெருக்கடிகள், கஷ்டங்கள், சுகமில்லாம இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அடிக்கடி அடிக்கடி சொன்ன வார்த்தை அந்த அர்ஹமுர் ராஹிமீன், அந்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ இரக்கம் காட்டக்கூடியவனுக்கெல்லாம் இரக்கம் காட்டக்கூடியவன் யா அல்லாஹ். நான் கஷ்டத்துல இருக்கிறேன், நெருக்கடியில இருக்கிறேன், ஷைத்தான் என்னை நெருக்கடிக்கு தீண்டிட்டான் யா அல்லாஹ், நான் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறேன் யா அல்லாஹ், நெருக்கடியில இருக்கிறேன் யா அல்லாஹ், என்னை இதுல இருந்து விடுவி என்ற அடிப்படையில ஒட்டுமொத்த அந்த செய்திகளை உள்ளடக்கி அந்த அர்ஹமுர் ராஹிமீன் கேட்கிறாங்க. அதே போல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த சகோதரர்கள் யூசுப் நபி அந்த மிஸ்ர் நாட்டுல வந்து ஒரு அமைச்சராக, பொருளாதார அமைச்சராக இருக்கிறார். அவங்கள்ட்ட போய் உணவு வாங்குற நேரத்துல தன்னை சகோதரன் என்று காட்டிக்கொள்ளாம சொல்றாங்க, உங்கள்ட்ட இன்னொரு சகோதரர் இருக்கிறார் தானே, வரும்போது அவரை கூட்டிட்டு வாங்க, அப்ப நான் நிறைய உங்களுக்கு உணவு பொதிய தாரன்றான். தந்தைட்டு வந்து சொல்றாங்க, இப்படித்தான் அந்த நாட்டு அரசர் சொல்லி அனுப்புனார், இந்த தம்பியை கூட்டிட்டு போனா, சகோதரரை கூட்டிட்டு போனா, இதை விட உணவு பொட்டலங்கள், உணவு பொதிகளை நிறைய தருவாராம். அப்பதான் யாக்கூப் நபி சொல்றாங்க, ஏற்கனவே உங்களை நம்பி யூசுப் அனுப்புனேன், அவர் நீ காணாமாக்கிட்டீங்க, இப்படி எப்படி நான் எப்படி உங்களை நம்புறது, இவர் நீங்க எப்படி பாதுகாப்பீங்க என்று சொல்லிட்டு ஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அவன்தான் கருணை காட்டக்கூடியவனுக்கெல்லாம் கருணை காட்டக்கூடிய சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதே போல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கடைசியா எல்லாரும் சந்திக்கிறாங்க. கடைசி அந்த கதையுடைய கடைசி காட்சி, உருக்கமான உள்ளத்தை நெகிழ வைக்கக்கூடிய ஒரு காட்சி. யூசுப் நபி சொல்றாங்க, நீங்க உங்களோட சகோதரருக்கு இப்படிலாம் தீங்கு செஞ்சீங்க, இவரையும் பொய் சொல்றீங்க, இவரும் திருட்டான்னு சொல்றீங்கன்னு சொல்ற நேரத்துல அப்ப அந்த சகோதரர்கள் சந்தேகத்தோட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நீங்க யூசுப்பான்னு கேட்கிறாங்க. ஓ, நான் யூசுப் தான், இவர் உங்களோட சகோதரர். உடனே இவங்க என்ன துடிச்சு போய் பதறி போய் சொல்றாங்க, உங்களுக்கு நாங்க அநியாயம் செஞ்சுட்டோம், தீங்கு செஞ்சுட்டோம், அங்க மன்னிச்சிருங்க. அப்பதான் யூசுப் சொல்றாங்க, நான் இன்றைய நாள் உங்களை நான் தண்டிக்க மாட்டேன், அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் என்று சொல்லிட்டு ஹுவ அர்ஹமர் ராஹிமீன், அந்த அர்ஹமுர் ராஹிமீன் என்ற அடிப்படையில ரெண்டு மாதிரி வந்திருக்கு. அந்த அர்ஹமுர் ராஹிமீன், ஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். எப்படியும் கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளன். அப்ப இந்த துவா பாடமாக்கிக் கொள்ளுங்க, அந்த அர்ஹமுர் ராஹிமீன். மூசா நபி ஓதுனாங்க, ஐயூப் நபி ஓதுனாங்க, யாக்கூப் நபி ஓதுனாங்க, யூசுப் நபி ஓதுனாங்க. அப்ப எவ்வளவு ஒரு முக்கியமான துவாவா இருக்கும். ஏன்னா பொதுவாக அல்லாஹ் விரும்புவான் தன்னை பெருமைப்படுத்துவது, அல்லாஹ் தன்னை புகழ்வதை விரும்புறான். அப்ப அந்த ரஹமான் ரஹீம் என்ற வார்த்தை அல்லாஹ் அதிகமா விரும்புவான். அந்த ரஹமான் அடங்கியிருக்குது. அந்த அர்ஹமுர் ரஹம் அந்த அதுவும் அடங்கியிருக்குது. அல்லாஹ்வுடைய பெயர் ரஹ்மான் அதுவும் அடங்கியிருக்குது. அந்த அர்ஹமுர் ராஹிமீன். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, லேசான துவா அடிக்கடி சஜ்ஜால் என்ன செய்யுங்க, துவாக்களை இப்படியான துவாக்களை திரும்ப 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 கேளுங்க. போற நேரம் வார நேரம் எல்லாம் உங்களுடைய நாவுகள்ல அந்த அர்ஹமுர் ராஹிமீன் வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அப்ப இதுவரைக்கும் நான் ஒரு 6 துவாக்களை நினைவுபடுத்திருக்கின்றேன். இந்த 6 துவாக்களை மீண்டும் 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 என்ன செய்யுங்க, சொல்லி பாருங்க, வாழ்க்கையில் மறக்காது. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு துஆவில் சந்திப்போம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.